கடந்த சில நாட்களாக நாங்கள் அவதானித்த விஷயம் அர்ச்சுனா சம்பந்தப்பட்ட ஒரு விடயத்தை இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறோம். இது மக்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும். அண்மை காலமாக வந்து அவர் அதிகமாக சிங்கள ஊடகங்களுக்கு வந்து பேட்டிகளை கொடுத்து கொண்டு வரார். அதை விட அவர் லைவ்களும் வந்து கூட சிங்கள மொழியில தான் வந்து விளங்கப்படுத்துறதுக்குரிய வழிகளை பார்த்துக்கொள்கிறார். இது எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு சரியான போக்கா என்று கேட்டால் இல்லை என்று தான் சொல்லிக்கொள்வோம். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நாங்கள் தமிழர் தமிழ் பிரதிநிதித்துவத்தை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் தமிழ் மொழியில் கதைக்கிறோம் வந்து சரி. ஆனால் யாழ்ப்பாணத்தில் வந்து சில மூட நம்பிக்கைகள் இல்லை அந்த கெட்டிக்காரத்தனத்தான சிந்தனைகள் இருக்கிறது. மூன்று மொழியும் தெரியணும், அப்போ தான் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி கதைக்கலாம்னு சொல்லி. ஆனால் ஒரு நாளுமே அந்த மாதிரி இல்லை. நீங்கள் அவன்ட மொழியில் போயிட்டு உங்கள்ட பிரச்சனையை அவன்ட மொழியில் கதைக்கிறீங்கன்றாலே நீங்கள் உங்களோட பிரச்சனையை விட்டு கொடுத்துட்டு அவன்ட மொழி, அதாவது அவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு தான் அர்த்தம். அது எந்த மொழியாக இருந்தாலுமே சரி. நீங்கள் வடிவா பாருங்க, இவை இல்லை. உலகத்தின் மிகப்பெரிய வல்லரசுகளை இது இப்படி தான் இயங்குது. உதாரணத்துக்கு எடுத்தால் புடின் வந்து ஒரு நல்ல உதாரணம். புடினுக்கு வந்து 7-8 மொழி தெரியும். அவர் என்ன ஜெர்மனில் தான் அவர் வேலையை செய்துனார். ரெண்டாவது உலகப் போருக்கு பிற்காலத்தில் ஜெர்மனில் வேலை செய்துனார். ஜெர்மனில் அவருடைய உளவு வேலையை ஆரம்பித்திருந்தார். அவருக்கு ஜெர்மன் மொழி பரிச்சயம், இங்கிலீஷ் தெரியும், ஃப்ரெஞ்ச் தெரியும், அதோட மிச்சம் எல்லா லாங்குவேஜும் தெரியும். ஆனால் ஒரு நாளுமே வந்து அவர் அதெல்லாம் கதைக்க மாட்டார். நீங்கள் அவர் கதைச்சு தான் நீங்கள் காணவே மாட்டீர்கள். அவர் எங்கே வாயை திறந்தாலும் அவருடைய ரஷ்யன் மொழியை, தாய்மொழியை மட்டும்தான் கதைப்பார். அவ்வளவு பெரிய தலைவர். அவருக்கு தெரியாது தன்னுடைய பிரச்சனையை இங்கிலீஷில் கதைச்சு அமெரிக்க மக்களை கொண்டு போகிறதுக்கு ஒரு நாளும் இல்லை. என்றால் அவங்கள அந்த ரகசியத்தை வந்து தெளிவாக புரிஞ்சு வச்சுக்கோ. என்னன்னு சொல்லி சொன்னால், அவன்ட மொழியில் கதைக்கிறதே ஆபத்து தானே. அங்கட பிரச்சனையை எங்களை இலட்சியத்தை வந்து விட்டு கொடுக்குறோம் அப்படின்றது வந்து அதுதான் விஷயம். அதாவது என்ன, நாங்கள் அவன்ட மொழியில் கதைக்க தொடங்கிட்டோம்ன்றாலே நாங்கள் எங்கண்ட இலட்சியத்தை விட்டுட்டோம்ன்றது தான் நாங்கள் சிக்னல் கொடுக்குறோம் தான். அதாவது அவனுக்கு அது வெற்றி அப்படின்றது தான் வந்து விஷயம். அது விளங்காத எங்கண்ட படித்த வெங்காயங்கள்னு சொல்லிக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. அவன் வந்து இப்படி ஒரு கருத்தை வந்து விதைச்சு கொண்டு வந்துட்டாங்க. அதை இப்போ நிறைய பேர் அதை ஒரு ட்ரெண்ட் மாதிரி ஃபாலோ பண்ணி கொண்டு இருக்கேன்னு சொன்னால், எங்கண்ட இப்போ நோவில் பாராளுமன்றத்துக்கு ஒரு ஆள் தெரிவாயிட்டாலே உடனே இல்லாத வேறு தோத்துட்டாலே ஒரு ஆள் தெரியும், ஒரு ஆள் அனுப்பணுமென்றாலே மக்கள் அநேகமான மக்கள் கதைக்கிற விஷயம் மும்மொழி தேர்வு உள்ள ஒரு ஆளை தான் அனுப்பணும் பாராளுமன்றத்துக்கு. அப்போ தான் எங்கண்ட விஷயங்கள் அங்கே கதைப்பார் அப்படின்னு. இப்போ நீங்கள் அங்கேயும் இங்கே விட்டு கொடுக்குறீங்க, உங்களை அவங்க மதிக்க மாட்டாங்க. சரி, நீங்கள் என்ன பிரச்சனை இருந்தாலும் தமிழில் கதை கேட்க தான் வந்து அதுக்கு அந்த அந்த மரியாதையும் மானமும் வந்து கிடைக்கும். அது வந்து சரியான முறையில் பார்க்கப்படும். காரணம், நீங்கள் அங்கே விட்டு கொடுத்துறீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது. ஏன்னு சொன்னால் உலகம் முழுக்க இதுதான் நடைமுறை. இது இன்று நேற்று இல்லை, 2000 வருஷத்துக்கு மேற்பட்டதுல இதுதான் நடைமுறை. இதை விட்டுட்டு நாங்கள் வந்து இன்றைக்கு சிங்களத்தில் லைவ் தொடர்ந்து போட்டுக்கொண்டிருக்கிறோம். அவர் முழுசாக தமிழ் பிரதிநிதின்றதே மறந்துட்டாரோ தெரியாது. ஆனால் தன்னை அந்த இதையும் விட்டு கொடுக்குறாரோ தெரியல. ஆனால் தொடர்ச்சியாக இப்படி போனால் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கும். எங்கன்னா லிபரல் டீம் தான் எங்கண்ட சிந்தனைகள். அது ஒன்று எங்கண்டாளுக்கு ஒரு குறிப்பிட்ட சிந்தனை இல்லை, கண்ட எல்லாத்தையும் சாம்பார் தானே. அப்போ எல்லாத்தையும் சிந்திக்கிற மாதிரியான மக்கள்ன்ற கருத்துக்கள் வந்து அடிபடும். சில பேர் முட்டு கொடுக்க போயினும், சில பேர் வந்து திட்ட போயினும், இல்லை சில பேர் என்ன கதைக்கிறான்னு தெரியாமலே கதைச்சு கொள்ள போகிறாங்க. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் சில போக்குகள் சரியாக இருந்தால் நாங்கள் வந்து சரியான்னு சொல்லிக்கொள்வோம். போக்குகள் புழைச்சிதுன்னு சொல்லி சொன்னால் உடனடியாகவே சொல்லிக்கொள்வோம். அந்த வகையில் இந்த வீடியோவிலும் சொன்னோம். திருப்பியும் அதை கருத்தை சொல்கிறோம்.
நீங்கள் உங்களோட தாய்மொழியை விட்டு கொடுத்து இன்னொருண்ட மொழியில் அவருக்கு விளங்குமென்னு நினச்சி நீங்கள் உங்களோட பிரச்சனையை சொல்ல போனீங்கன்னு சொல்லி சொன்னாலே நீங்கள் அங்கே தான் வந்து தோக்குறீர்கள். அதாவது அங்கேயே தோக்க தொடங்கிட்டீங்க என்றான் அர்த்தம். பிரச்சனையை உங்களோட மொழியிலேயே கதைச்சு கொள்ளுங்கள், அதுதான் விஷயம். உங்களோட மொழியே முன்னிறுத்தி கொள்ளுங்கள், அதுதான் அடிப்படை. அது இல்லாமல் வேறு எங்கே ஒன்றும் பெற போறையில. அதில் நீங்கள் கதைச்சு கொண்டு இப்போ நீங்கள் சில கேட்கலாம், எதன்றா அவனுக்கு தமிழ் தெரியாது, நீ தமிழில் கேட்பேன்னு சொல்கிறேன் பைத்தியமானு கேட்பீங்க. கிட்டத்தட்ட பைத்தியமான நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க, எந்த பிரச்சனையும் இல்லையா சொன்னால் நீங்கள் எங்களை தெளிவாக நினச்சிட்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் பைத்தியம் உண்மையில். சரியா? ஆனால் அப்படின்னால நாங்கள் அப்படி அந்த உங்களோட தெளிவுக்குள்ள நாங்கள் இருக்க விரும்பல. ஆனால் அப்படின்னால நீங்கள் அப்படி சில சில அந்த அதி புத்திசாலிகள் வந்து யாழ்ப்பாணத்தில் கொஞ்சம் அதிகம். ஆனால் அப்படின்னா நாங்கள் அவையிட்ட இப்படியான சில அவைக்கண்டு அவையோட கதைக்கிறதுக்குன்னு சில மொழிகள் இருக்குது. அப்போ அதுகளில் தான் நாங்கள் கதைச்சு கொள்வது. இதுதான் தகவல். விளங்கினாக்கள் வந்து உங்களோட கருத்துக்களை வந்து கீழே போடுங்க. நன்றி.